அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
படையல் போடுறது எதுக்குன்னா மனுஷனுக்கு ஓய்வே கிடையாது. இந்த ஓய்வான ஒரு நாளை வச்சு நல்ல உணவை சாப்பிட்றதுக்காக இந்த நாட்களை வச்சுக்குது. அந்த நாட்களில் இறைவன் சாப்பிட்டா நீ கடனை உடனே வாங்கி போட்டு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி நீ சாப்பிட்றதுக்காக பண்ணுறே தவிர இறைவன் சாப்பிட்டதில்லை. இறைவன் சாப்பிட்டு இருந்தாக்கா நீ பூஜையே அடுத்த வாட்டி படையில போட மாட்டே அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு இதில். அதில் உப்பு போடாததும் உப்பு போடுறதும் காரணம் என்ன? உப்பு போட்டு நீ வெ சாதத்தில் ஊற்றிட்டு ஆறி போச்சுன்னா நீ திருப்பி சாப்பிடும் போது கூட அது உப்பு இருக்கிற மாதிரி தெரியாது, சல்லுன்னு ஆகிடும். அதனால் உப்பு போடாமல் ஊற்றிட்டு நீ அதை திருப்பி சாப்பிடும்போது உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது உணர்வோடு இருக்குன்றதுக்காக உப்பு போடாமல் படையல் போடுற. உப்பு போடுறது எதுக்குன்னா நமக்கு தான் சொரணை ஜாஸ்தி, கடவுளுக்கு சொரணையே கிடையாது. ஏன்னா கோபம் நமக்கு தான் உண்டு, பொறாமை நமக்கு தான் உண்டு, பொச்சிருப்பு நமக்கு தான் உண்டு, கெட்டெண்ணம் நமக்கு தான் உண்டு. இத்தனையும் நமக்கு வருதுன்னா உப்பு போட்டு சாப்பிட்றதால. இறைவனுக்கு உப்பு போடாத எதுக்குன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. அதனால உப்பு போட்டாலும் உப்பு போடலாம் ஒரே மாதிரி இருக்குது இறைவனுக்கு. உனக்கு இதெல்லாம் போட்டால் தான் சொரணையாக இருக்குது, அதனால நீ போட்டு சாப்பிட்ற.
ஐயா, கனவிலே ஞானம் அடைந்தவர்கள் வந்தால் உண்மையிலே அந்த குருவே வந்ததாக அர்த்தமாகுமா?
சொல்லுங்க. ஆ ம் கனவுல ஞானம் அடைந்தவங்களை யாரும் போகிறதே கிடையாது, அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா. ஆனால் கனவுல ஞானத்தை அடைஞ்சவங்களை பாரு பார்க்குறவங்களுக்கு என்ன என்னன்னா அவங்களுடைய மனம் அந்த ஞானி மேலே தாகும் போ தாவும் போது அந்த பிம்பம் தான் அவங்க காண்றாங்களே தவிர ஞானியை காண்றதில்லை. எந்த ஞானியும் வீடு வீடாக போகிற வேலை கிடையாது. இந்த மனிதனுடைய மனம் யார் உன்னுடைய மேலே அதிகமான பற்று மோகம் ஏற்படுறதோ அவங்கள அந்த பிம்பத்தை கனவாக காண்றாங்க. இவர் மகானு, இவர் எங்கள் அத்தை, இவர் எங்கள் மாமா, இவர் எங்கள் அப்பா, இவர் எங்கள் சித்தப்பா. இந்த பாசத்தினுடைய அடிப்படையில் மனம் தாவி தான் அந்த பிம்பம் தெரியுதே தவிர எந்த மகானும் யார் வீட்டுக்கும் போகிறதில்ல. அவர் ஞானியாக இருக்கிறவர் அடுத்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவரை தேடி வரவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது தான் மகானுடைய வேலையோ ஞானியினுடைய வேலையோ. தேடி வீடு வீடாக போய் சொன்னால் அவர் ஞானியும் இல்லை, அவர் மகானும் இல்லை.
அவங்களுக்கு ஏன்னா இந்த பாடத்தை பற்றி நம்ம வெளியில் பெருசாக சொல்ல முடியாது. மௌனத்துக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல உன் மனசு போயிடணும், அங்கே உன் மனசு இருக்கணும். மற்றபடி வேற எங்கேயும் எந்த செயல்பாடும் இருக்கக்கூடாது. புலன் ஒடுக்கம் இருக்கணும். அந்த புலன் ஒடுக்கம் கூட வந்து வெளி வெளி புலன்கள் மட்டுமே இல்லை, கரணா கரணாதிகள் அனைத்துமே ஒடுங்கி இருக்கணும். ஒன்னே ஒன்று மட்டும், ஒரு இடம் உனக்கு தொட்டு காட்டின குரு தொட்டு காட்டின அந்த ஒரு இடம் மட்டும்தான் செயல்புரியணும். மற்ற இடம் எல்லாம் ஒடுங்கி இருக்கணும். அங்கே தான் உனக்கு இந்த மௌனம் வேலை செய்யும். அது வேலை செய்யும் போது அங்கே என்ன நடக்குது, உங்ககிட்ட அது என்ன பேசுதுன்றதை தான் மௌனம் பேசுமான்னு ஒரு புத்தகத்தை ஐயா போட்டார். மௌனம் பேசும், மௌனத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பேசிச்சா இல்லையான்னு. அப்போ மௌனத்தில் அவ்வளோ தூரம் போய் அந்த பாடத்தில் உச்ச நிலைக்கு போனவங்க நம்மக்கிட்ட நிறைய இருக்கிறாங்க. அவங்கள கேட்டால் தெரியும் மௌனம் என்ன பேசியிருக்குன்றது. ஏன்னா அது பேசாமல் அவங்க அடுத்த படிநிலைக்கு போயிருக்க முடியாது. அப்போது மௌனம் பேசுமான்னு ஐயா கேட்டதுக்கு இது எல்லாரும் அதை படித்தா அவங்களுக்கு புரியும் மௌனம் பேசும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த புத்தகமே போட்டாங்க. மௌனம்னா எப்படி இருக்கணும், அதுக்கு எங்கே இருக்கணும், அங்கே குரு தொட்டு காட்டின இடத்துல இருக்கும்போது மௌனம் எப்படி பேசுது அப்படின்றத புரிய வைக்கிறதுக்கு தான் அங்கே அதை தொட்டு காட்டினது. அதுக்காக தான் சொன்னது, அச்சுள்ள விளக்கு உச்சிக்கு கீழே அண்ணாக்குக்கு மேலே வச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை சிக்குது சிக்குது வாழைப்பெண்ணேன்னு பாடல் கொடுக்குறார். அப்போ இதில் என்ன விஷயம்னா, அந்த மௌனத்தில் அங்கே பேச்சு நடக்குது. அச்சுள்ள விளக்கு சிக்குது சிக்குதுன்னா என்ன அர்த்தம்? அங்கே ஒரு பேச்சு நடக்குது. அப்போ மௌனம் பேசுமானா பேசும், பேசும். மௌனம் பேசும். எங்கே பேசும்? மௌனத்தில் இருக்கிறவங்களுக்கு அங்கே பேசும். புத்தகத்தில் மௌனம் பேசுமானா எங்கிட்ட வந்து எல்லாரும் மௌனம் பேசும். மௌனம் வாங்கினவங்களுக்கு பேசுமா பேசாதான்னு தெரியும். மௌனம் பேசும்.
ஒரு மனிதன் வந்து உள்ளத்து உணர்ச்சிப்படி நடக்கணுமா, இல்ல ஆன்மா வழிப்படி நடக்கணுமா?
சரி சார். உள்ளத்து உணர்ச்சி போ உணர்ச்சிப்படி நடந்தால் மனிதனே கிடையாது. உள்ளத்து உணர்ச்சி கால் போன போகிலே மனம் போ அதாவது மனம் போன போக்கிலே கால் போகலாமா ஒரு பாடல் இருக்கு இல்லையா? இப்போது கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமான்னு ஒரு பாடல் இருக்குது. அப்போது மனம் எங்கே போ எங்கே என்ன சொல்லுதோ அதை அப்படியே செய்கிறது தவறான விஷயம். அதுக்கு உனக்கு அறிவுன்னு ஒன்று தேவையே இல்லை. மனம் செயல்படுறதையே நீ செய்கிற மாதிரி இருந்தால் அறிவுன்னு ஒன்றும் தேவையே இல்லை. அந்த மனம் எப்படி செயல்படுது, இந்த அறிவு அதுக்கு எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம், இந்த ரெண்டு விஷயத்த நமக்கு அந்த புரிதல் வந்ததுன்னா தான் நம்ம மனிதனாக செயல்படுறோமான்றதே புரியும். இல்லைன்னா மனம் போக்கில் போனால் அது மனிதன் சொல்ல முடியாது. மிருகங்கள் மனம் போன போக்கில் தான் போகும்.
ஆனால் மனிதன் மனம் போன போக்கில் போக மாட்டான். அவன் ஆராய்வான், இப்படி போனால் சரியாக இருக்குமா, வேணாம், இப்படி போனால் தப்பு, இதுக்கு வேற என்ன வழி இருக்குது, வேறு வழியை கண்டுபிடிச்சி அது அந்த வழியில் போவான். அப்போது அந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஆறாவது அறிவுக்கு இருக்குது. அந்த ஆறாவது அறிவை சிந்திச்சு தான் அடுத்த பா நிலைக்கு அவன் போய் மனம் போன போக்கில் போகாமல் மனசை திசை திருப்பி அது எது சரி எது தப்புன்னு ஆராய்ஞ்சு சரியான வழியில் போனால் தான் மனுஷன். மனம் போன போக்கில் போனவன் மனுஷன் கிடையாது. என்பு தோல் போர்த்த உடம்பு அப்படின்றார் வள்ளுவர். அவங்கள எல்லாம் மனம் போன போக்கில் போகிறவங்க என்பு தோல் போர்த்த உடம்பு, மனிதனே இல்லை, பிணம்னார். பிணம் மட்டும்தான் எண்பு தோல் போர்த்த உடம்பு. எலும்பும் தோலும் போர்த்து தான் இருக்கும், நடைப்பிணமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். அவன் மனுஷன் கிடையாதுப்பா, பிணம்பான்ட்டார். ஆ
எல்லா வழிபாட்டிலையும் வீட்லயும் சரி எல்லா இடத்துலயும் சரி முதல்ல விநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது ஏன்னா தனி சிறப்பு இருக்குங்களா?
விநாயகரே இப்போதான் சாமி வந்தது. விநாயகருக்குன்னு தனி சிறப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்கு ஐயா பாடம் கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொன்னார், மூலாதாரம் அங்கே விநாயகருக்கு இடம் இருக்குன்னாரு. ஏன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு இந்த ஆறு ஆதாரங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள் வச்சுருக்காங்க. இப்போ அந்த மூலாதாரம்ன்றது ரொம்ப இடுக்கான இடம். அந்த இடுக்கான இடத்துல பிள்ளையாருக்கு அங்கே இடம் கொடுத்துருக்காங்க. அவரை ஏன் பிள்ளையார்னாரு அப்படின்னா, அந்த மூலாதாரத்தில் கூட குண்டலினி சக்தியை மேலே கொண்டு போகிறதுக்கு அது ஒரு சின்ன துவாரம். எப்படின்னா தாமரை பூவோட தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டை உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தண்டுக்குள்ளே ஒரு சின்ன துவாரம் இருக்கும். அந்த மாதிரி துவாரம் நம்ம மூலாதாரத்தில் முதுகு தண்டுலேருந்து சகசிராரத்துக்கு வர்றதுக்கும் போகிறதுக்கும் ஒரு துவாரம் இருக்குது. அப்படிப்பட்ட துவாரத்தில் போகணுன்றதுக்காக தான் நாம் அந்த குண்டலினி சக்தி அங்கே வந்து விநாயகர் பெருமான் இருக்கார், அவருக்கு வந்து கொடுத்துருக்கிற வாகனம் எலி. இந்த எலி வந்து எந்த சின்ன சந்துலேயும் பூந்து போயிடும், அதனால் அவருக்கு வாகனம் எலின்னாங்க. ஏன்னா அவர் போகக்கூடிய இடம் ரொம்ப சின்ன இடம், அதனால அந்த சந்தில் பூந்து போகிறதுனால.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.